சற்று முன் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி இலாக்காவை ஒதுக்கி ஸ்டாலின் திடீர் அறிவிப்பு. அதாவது senthilbalaji சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்ததில் திமுக தலைவர் ஸ்டாலின் புது தெம்புடன் இருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று ஸ்டாலின் தலைமையில் காஞ்சிபுரத்தில் திமுக பவள விழாவுக்கு புது உற்சாகத்துடன் தயாராகி வருகிறார்கள் திமுகவினர். அந்த வகையில் நேற்று டெல்லியில் பிரதமரை சந்தித்துவிட்டு சென்னை திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலினின் காலில் விழுந்து ஆசி வாங்கினார் senthilbalaji. விரைவில் அமைச்சரவை மாற்றத்தில் senthilbalajiக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில்தான் இன்றைய பவள விழா கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே ஸ்டாலினுடன் ஒரே மேடையில் பேச இருக்கிறார்கள். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் உதயநிதி குறித்த கேள்வியின் போது காலம் கனியவில்லை என்ற பதில் செந்தில் பாலாஜியை மனதில் வைத்துதான் என்கிறார்கள் அறிவாலயம் பிரமுகர்கள். இப்போது அமைச்சரவை மாற்றத்திற்கு எந்த இடையூறும் கிடையாது. அப்படியே செந்தில் பாலாஜிக்கும் அமைச்சர் பதவி தந்துவிடலாம், கூடவே உதயநிதியின் இலாக்காவையும் மாற்றிவிடலாம் என்று இதுநாள் வரை காத்திருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் இப்போதிலிருந்தே துவங்கிவிட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு என்று தீர்மானித்து மாநாடு நடத்த நான்கைந்து மாதங்களாக முயற்சி செய்து வருகிறார் நடிகர் விஜய். மாநாடு நடத்த இடம் பிடிப்பதே இத்தனை கஷ்டமா என்று நினைக்கும் அளவுக்கு கெத்து காட்டி வருகிறது திமுக. மேலும் தமிழகத்தில் எப்போதும் அதிமுக திமுக என இரு பெரும் கட்சிகளின் ஆட்சியே தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் ஆட்சியில் பங்கு என்கின்ற பேச்சு இப்போது வலுத்திருக்கிறது. தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சி ஒற்றை எண்ணிக்கையில் இருக்கிற கோஷ்டி தலைவர்களுக்கு சீட் கிடைத்தால் போதும் என்று பல வருடங்களாகவே திமுகவை சார்ந்தே இருந்து வருகிறது. அதேபோல் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி தர வேண்டும் என்று முடிவெடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாகிவிட்டது என்கிறார்கள் விவரமடைந்தவர்கள். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், கஞ்சா புழக்கம் அதிகரிப்பு, நடுவில் சவுக்கு சங்கர் உதயநிதி துணை முதல்வர் பதவி குறித்து பேசியது, இளைஞரணி மாநாடு வேறு தேதிக்கு மாற்றப்பட்டது, இதற்கிடையே ஆடி மாதம் இடையூறாய் வந்தது, இப்போது புரட்டாசி மாதம் என்று ஒவ்வொரு முறையும் தள்ளி போய்க் கொண்டே இருக்கிறது என்பதால் தான் இன்னும் கனியவில்லை என்று முதல்வர் கூறியதாக கோடிட்டு காட்டுகிறார்கள். ஒவ்வொரு முறை எதிர்பார்த்து ஏமாற்றம் அளித்த செந்தில் பாலாஜியின் ஜாமீனும் நடந்துவிட்டது. ஆனாலும் இன்று காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ள திமுக பவள விழா பொதுக்கூட்டத்திலும் உதயநிதியின் துணை முதல்வர் பதவி குறித்த அறிவிப்பு வெளியாகாது என்று பந்தயம் கட்டுகிறார்கள். குறிப்பாக முதல்வர் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்துவிட்டு தமிழகம் திரும்பிய நிலையில் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் புரட்டாசி மாதம் முடிந்ததும் ஐப்பசியில் சுப முகூர்த்த நாளில்தான் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்று காதை கடிக்கிறார்கள். அதே சமயம் பலருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும்படியாக லிஸ்ட் ரெடி செய்திருக்கிறார் முதல்வர் என்கிறார்கள். மேலும் இந்த நிலையில்தான் காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ள பவள விழாவில் இது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி ஒதுக்கியது மட்டுமில்லாமல் அவருடைய இலாக்காவான மதுவிலக்கு துறையவே செந்தில் பாலாஜிக்கு ஒதுக்குவதற்கான முயற்சியில் ஸ்டாலின் இறங்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.